நம்மளோட எல்லா தேவைகளையும் பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை பிரபஞ்சம் என்னோட எந்த தேவைகளையும் நிறைவேற்றலைன்னு நினைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு தடவை மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. பொதுவாக எல்லாருக்குமே பல பல தேவைகள் இருக்கும். அதை எப்படியாவது அடைய முடியுமான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கிற தேவைகளை பிரபஞ்சத்தால நிச்சயமா உங்களுக்கு தர முடியும். பிரபஞ்சத்தோட சக்தியை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த சக்தியை நாம உணர உணர நம்மளோட லைஃப்ல வெற்றிகளும் செல்வங்களும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்னோட தேவைகளை எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது? பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டா அதை உடனே எனக்கு தந்துருமா? என்னோட வார்த்தைகளுக்கும் என்னோட எண்ணங்களுக்கும் சக்தி இருக்கா? இந்த மாதிரி சந்தேகம் பல பேரோட மனசுல ஒரு கேள்வியாவே இருக்கு. நமக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முழு மனசோட கேட்டா பிரபஞ்சம் நிச்சயமா தரும். உங்களோட வார்த்தைகளும் உங்களோட எண்ணங்களும் சேர்ந்து பிரபஞ்ச ஆற்றலை தூண்டி நீங்க கேட்ட விஷயத்த உடனே உங்களுக்கு கிடைக்க உதவி செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆவரேஜா படிக்கிற பையன் டெய்லி சொல்றான், நான் என்னோட எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன். டெய்லி பிரபஞ்சத்தை பார்த்து எப்படியே சொல்லிட்டு இருக்கான். ஃபைனலாக அவன் சொன்னது மாதிரியே ஃபர்ஸ்ட் மார்க்கும் எடுக்கிறான். இதுக்கு காரணம் அவனோட பாசிட்டிவான வார்த்தைகள் தான். அந்த வார்த்தைகள் பிரபஞ்சத்தோட ஆற்றலை தூண்டி அவனை ஜெயிக்க வைக்குது. இந்த மாதிரி நாம ஒரு முழு மனசோட திரும்ப திரும்ப பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா பிரபஞ்சம் கண்டிப்பா அதை தந்தே தீரும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம கேட்க கேட்க அள்ளி அள்ளி தந்துக்கிட்டே இருக்கும். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். பணமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், வெற்றியா கூட இருக்கலாம். எதுவா வேணாலும் இருக்கலாம். நீங்க மனசுல உணர்ந்து கேட்டா பிரபஞ்சம் கண்டிப்பா உங்களுக்கு தரும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தினமும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதை கேட்டு நீங்களும் என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத அப்படியே என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. எனக்கு அனைத்தும் சாத்தியமே. பிரபஞ்சம் என்னை நேசிக்கின்றது. நான் நினைப்பதெல்லாம் நடக்கின்றது. என் எதிர்காலம் பிரகாசமாக மாறுகின்றது. என் மனதில் அமைதி நிரம்பியுள்ளது. பிரபஞ்ச சக்தி என்னிடம் இருக்கின்றது. பிரபஞ்சம் என்னை நம்பிக்கையுடன் வழி நடத்துகின்றது.
நான் விரும்பிய அனைத்தும் எனக்கு கிடைக்கின்றது. நம்பிக்கை எனது சக்தி. நான் பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணர்கின்றேன். நான் பிரபஞ்ச சக்தியுடன் ஒத்திசைவாயிருக்கின்றேன். நான் கேட்பதை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. என் வாழ்க்கையில் பிரபஞ்ச ஒளி வீசுகின்றது. என் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றன. நான் பிரபஞ்சத்தின் முழு சக்தியை உணர்கின்றேன். எல்லாமே எனக்கு சாதகமாக நடக்கின்றது. நான் செழிப்புடன் வாழ தகுதியானவன். பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டுகிறது. நான் கேட்டதை விட அதிகமாக பெறுகின்றேன். என் நம்பிக்கை என் கனவுகளை உயிர்ப்பிக்கிறது. என் வாழ்க்கை பிரபஞ்ச ஆற்றலினால் நிரம்பியுள்ளது. நான் உயர்ந்து கொண்டே இருக்கின்றேன். என் வாழ்வில் எல்லாம் எளிதாக கிடைக்கின்றது. நான் பிரபஞ்சத்துடன் ஒற்றுமையாக இருக்கின்றேன். நான் வெளிச்சமாக பிரகாசிக்கின்றேன். பிரபஞ்ச சக்தி என்னுள் பாய்கிறது. நான் நினைப்பதையும் பேசுவதையும் பிரபஞ்சம் கவனிக்கின்றது. நான் எதையும் ஈர்க்கும் சக்தி கொண்டவன். எல்லாமே எனக்காக நடக்கின்றது. என் எதிர்பார்ப்புக்கு மேல் பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. என் மனதில் மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை நிரம்பியுள்ளது. இன்று ஒரு அற்புதமான நாளாக மாறுகின்றது. பிரபஞ்சமே, நான் வேண்டியதை எனக்கு தந்துவிடு. எனது ஆசைகள் எளிதாக நிறைவேறுகின்றன. நான் செழிப்பில் வாழ்கின்றேன். பிரபஞ்ச சக்தி என் பக்கம் இருக்கின்றது. நான் நல்லவற்றை என் பக்கமாக ஈர்க்கின்றேன். எந்த தடையாலும் என்னை தடுக்க முடியாது. பிரபஞ்சமே எனக்கு முடிவில்லாத வாய்ப்புகளை தருகின்றது. நான் என் கனவுகளை நிறைவேற்றுகின்றேன். நான் சுதந்திரமானவன். நான் கேட்பதை பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. இன்று முதல் நான் செல்வந்தனாக மாறுகின்றேன். இன்று மிகப்பெரிய சொத்துக்கள் என்னிடம் வந்து சேருகின்றன.
நான் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுள்ளேன். என் கனவுகள் அனைத்தும் நிஜமாகின்றன. நான் கேட்பதை பிரபஞ்சம் தந்து கொண்டே இருக்கின்றது. நான் மிகப்பெரிய வெற்றியை ஈர்க்கின்றேன். எல்லாமே எனது உயர்வுக்காக நடக்கின்றது. பிரபஞ்சமே, என் கனவுகளை உண்மையாக்கிவிடு. என் எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. நான் கேட்டதை விட அதிகமாக பெறுகின்றேன். எல்லாம் மிக எளிதாக நடக்கின்றது. என் மனம் அமைதியாகிறது. நான் எங்கு சென்றாலும் வாய்ப்புகள் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றன. பிரபஞ்சம் தினமும் என்னை ஆசீர்வதிக்கின்றது. நான் செல்வத்தையும் நிம்மதியையும் என் வாழ்வில் ஈர்க்கின்றேன். நான் பிரபஞ்ச பேராற்றலுடன் இணைந்துள்ளேன். எல்லாம் எனக்காகவே மாறுகின்றன. பிரபஞ்ச சக்தி என் வாழ்க்கையை மாற்றுகின்றது. நான் கேட்பதை உடனே பெறுகின்றேன். நம்பிக்கை எனது மிகப்பெரிய சொத்து. நான் நினைப்பதை உடனே பெறுகின்றேன். நான் உயர்வதை யாராலும் தடுக்க முடியாது. பிரபஞ்சம் எனது நண்பனாக இருக்கின்றது. பிரபஞ்சம் எப்போதும் என்னை கண்காணிக்கின்றது. பிரபஞ்சத்திடம் கேட்டு எதையும் சாதிக்க என்னால் முடிகின்றது. என் வாழ்க்கை ஒரு அற்புத சக்தியாக மாறுகின்றது. நான் பிரபஞ்ச சக்தியின் ஒரு பகுதியாக இருக்கின்றேன். என் தேவைகளை அறிந்தே பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. நான் கேட்பதை முப்பது மடங்காக எனக்கு தருகின்றது. பிரபஞ்சம் எனக்கு பல வரங்களை தருகின்றது. நான் ஒரு வெற்றி வீரனாக மாறுகின்றேன். பிரபஞ்சமே, நான் கேட்டதை உடனே எனக்கு தந்துவிடு. பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் கேட்டதை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் செல்வ செழிப்பை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்வில் குழந்தை செல்வத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
என் உள்ளத்தில் அமைதியையும் நிம்மதியையும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை இம்மட்டும் காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. பிரபஞ்சத்துக்கிட்ட இப்படி கேட்டு உங்க வாழ்க்கையில இப்போவே உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள ஆரம்பிங்க. ஒரு முழு மனசோட பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் பிரபஞ்சம் கண்டிப்பா நிறைவேற்றி தரும். நீங்க கேட்குற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளும் போது கண்டிப்பா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. எப்படி நன்றி சொல்லணுன்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு கண்டிப்பா தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.